ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இனமறை விதங்கள் என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் கானடா, தாளம் கண்டச்சாப்பு.
இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கைக்கு இலகு தங்கையம் கொண்டரீகம். இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கைக்கு இலகு தங்கையம் கொண்டரீகம். எனது மனபங்கயம் குவளை புறவம் புனை திரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ. எனது மனபங்கயம் குவளை புறவம் புனை திரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுழையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுழையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உடலது சுமந்தலை துலகுதொரு வந்து வந்துழலும் அது துன்பு கண் அன்புறாதோ. உடலது சுமந்தலை துலகுதொரு வந்து வந்துழலும் அது துன்பு கண் அன்புறாதோ. கனலி வர கந்த சங்கிரம கவள துங்க வெங்கடவி கடை குஞ்சரம் தங்கு யானை. கனலி வர கந்த சங்கிரம கவள துங்க வெங்கடவி கடை குஞ்சரம் தங்கு யானை. கடக சயிலம் பெரும்படி அவுண துங்க முன்கனககிரி சம்பெழும் தம்புராசி. கடக சயிலம் பெரும்படி அவுண துங்க முன்கனககிரி சம்பெழும் தம்புராசி. அனலிட முனிந்த சங்கம மதலை கந்தனின் அரணும் உமையும் புகழ் அன்பு கூற. அனலிட முனிந்த சங்கம மதலை கந்தனின் அரணும் உமையும் புகழ் அன்பு கூற. அகில புவனங்களும் சுரரொரு திரண்டு நின் ஹரிபிரம கும்பிடும் தம்பிரானே. அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் அரிவிரமர் கும்பிடும் தம்பிரானே. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுழையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுழையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உடலது சுமந்துழைந்துலகு தோறும் வந்து வந்துழலும் அது துன்பு கண் அன்புறாதோ. உடலது சுமந்தலைந்துலகு தோறும் வந்து வந்துழலும் அது துன்பு கண் அன்புறாதோ. அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் அரிபிரமர் கும்பிடும் தம்பிரானே. அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் அரிபிரமர் கும்பிடும் தம்பிரானே. ஹரிபிரமர் கும்பிடும் தம்பிரானே. ஹரிபிரமர் கும்பிடும் தம்பிரானே.
பாடல் எண் ஆயிரத்தி தொன்னூற்றி ஐந்து. இனமறை விதங்கள் என துவங்கும் பொது திருப்புகழ். இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கை கிண்கிணி இலகு தண்டயம் புண்டரீகம். வேத ஒலி தொகுதியின் வகைகளை ஒலித்துக் காட்டுகின்ற சிறிய சதங்கை, கிண்கிணி, விளங்கும் தண்டை இவை அணிந்துள்ள அம் அழகிய புண்டரீகம் தாமரை அனைய உனது திருவடியை எனது மன பங்கயம் குவளை குரவம் புனைந்து இரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ. எனது மனம் என்னும் தாமரையானது செங்கழுநீர் குறாமலர் இவைகளை புனைந்து இவைகளை கொண்டு அலங்கரித்து இரவும் பகலும் எப்பொழுதும் தியானிக்காதோ. உனதருளை அன்றி இங்கு ஒரு துணையுமின்றி நின்று உழையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உனது திருவருள் அல்லாது இங்கு வேறொரு துணையும் இல்லாது நின்று உழையும் வேதனைப்படுகின்ற ஒரு வஞ்சகனாகிய நான் மண், நீர், தீ, காற்று, விண் ஆகிய பஞ்சபூதங்களால் ஆகிய உடலது சுமந்து அலைந்து உலகுதொறும் வந்து வந்து உழலும் அது துன்பு கண்டு அன்புறாதோ. உடலைச் சுமந்து அலைந்து உலகு ஒவ்வொன்றிலும் வந்து வந்து அலைச்சல் உறும் அந்த துன்பத்தைக் கண்டு உனக்கு என் மீது அன்பு பிறவாதோ. கனநிவத தந்த சங்கிரம கவள துங்க வெம் கடவிகட குஞ்சரம் தங்கும் யானை.
கனம் பெருமையுடன் நிவத நிவத்தலை உடைய உயர்ச்சியை உடையதும் தந்த தந்தங்களை உடையதும் சங்கிரம கவள உணவு உருண்டைகளை கொள்வதும் அல்லது போருக்கு உற்றதும் உணவு உருண்டைகளை கொள்வதும் துங்கம் பரிசுத்தமானதும் வெம் கொடியதும் கடம் மதம் கொண்டதும் விகடம் அழகுள்ளதுமான குஞ்சரம் ஐராவதம் என்னும் யானை மீது விற்றிருக்கும் யானை தேவசேனை கடகசையிலும் பெரும்படி அவுணர் துஞ்ச முன் கனககிரி சம்பெழுந்து அம்புராசி. உனது கங்கணமணிந்த மலையென்ன திருப்பயத்தைப் பெறும்படியும் அடையும்படியும் அவுணர்கள் துஞ்ச அசுரர்கள் மடியும்படியும் முன்பு பொன்மலையாம் கிரௌஞ்சம் சம்பு எழுந்து பாழ்பட்டு அது இருந்த இடத்திலே சம்பப்புல் எழவும் அப்படி நிர்மூலமாகவும் அம்புராசி கடல் அனலெழ முனிந்த சங்கிரம மதலை கந்தனென்று அரனும் உமையும் புகழ்ந்து அன்பு கூற. அனலெழ தீப்பட்டு வற்றவும் முனிந்த கோபித்த போருக்கு உற்ற பிள்ளை கந்தன் என்று சிவனும் உமையும் உன்னை புகழ்ந்து உன் மீது அன்பு மிக்கிருக்க அகில புவனங்களும் சுரருடு திரண்டு நின்று அரிபெரமர் கும்பிடும் தம்பிரானே. சகல பூமியில் உள்ளவர்களும் தேவர்களோடு கூட்டமாக கூடி நின்று அரி திருமாலும் பிரம்மனும் கும்பிடுகின்ற தம்பிரானே. பஞ்சபூதங்களாலாகிய உடலைச் சுமந்து அலைந்து உலகு ஒவ்வொன்றிலும் வந்து வந்து அலைச்சலுறும் அந்த துன்பத்தைக் கண்டு உனக்கு என் மீது அன்பு பெறவாதோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.